ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டாவது வசனம். இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற நாம நிரந்தரமா இங்கேயே வாழ்ந்துட முடியாது இல்லையா? இது நமக்கு நிரந்தர உலகம் கிடையாது. ஒரு நாள் இங்க இந்த உலகத்தை நம்ம விருந்தாளிகளா வந்திருக்கிறோம். ஒரு நாள் நம்ம போக வேண்டிய இந்த உலகத்தை விட்டு காலி செய்ய வேண்டிய காலம் வரும். நமக்கு நிலையான வீடு இங்கே இல்லை இல்லையா, மேலதான் இருக்கு. இந்த அறிவியல் விஞ்ஞானி இருந்தாரு டார்வின், அவரை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த டார்வின் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்த கடவுள் நம்பிக்கையே கிடையாது அவருக்கு. அவர் என்ன செய்வார்னா, அந்த அறிவியலை ரொம்ப ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஆஹ் கடவுளுடைய அந்த படைப்பையே வந்து என்ன பண்ணியிருப்பார்னா கேள்வி எழுப்பியிருப்பார். மனிதன் குரங்கில் இருந்துதான் வந்தார் அப்படின்னு சொல்லி மக்களை திசை திருப்பினதுல டார்வின் ரொம்ப முக்கியமானவர். அப்போ இந்த மாதிரி அவநம்பிக்கையோடு அந்த சயின்ஸ் தான் இவர் வந்து மேன்மையா வச்சிருந்தார் தவிர அறிவியல் தான் மேன்மையா இருந்தே தவிர இவர் திருமறைக்கு எதிரான கருத்துக்களை நிறைய வந்து சொல்லிட்டு இருந்தார். விசுவாசத்துக்கு எதிராகவே போயிருச்சு. அப்போ ஒரு கட்டத்துல நாட்கள்லாம் உருண்டோடி போயின ஆஹ் இவருக்கும் வயசாயிடுச்சு. திடீர்னு சிக்காயிட்டார். சிக்காய் மரண படுக்கையில இருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து லேடி ஹோப் அப்படின்னு ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா உதவி செய்யறதுக்கு வராங்க. அப்போ அவர் சுகவீனமா இருக்கும்போது அது கடைசி நேரத்துல என்னதான் நம்ம ஓஹோன்னு வாழ்ந்தாலும் அந்த கடைசி நேரத்துல நமக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுறாங்க. அப்ப அந்த அம்மா பணியாளரா இந்த உதவி செய்யும் போது இவர் என்ன பண்றாங்கன்னா அந்த அம்மா கேள்வி கேட்பாங்க, இது இவ்வளவு பேசுறீங்களே, குரங்கில் இருந்து மனுஷன் வந்தான்னு சொல்றீங்களே, இப்ப நீங்க மறிச்சிட்டீங்கன்னா எங்க போக போறீங்க, எங்க போய் தங்குவீங்க, எங்க இருப்பீங்க அப்படின்னு கே நரகத்துக்கா இல்ல பரலோகத்துக்கா அப்படின்னு ஒரு கேள்வி அந்த அம்மா கேட்டாங்க. அப்ப இவருக்கு ஒரே குழப்பமாயிருச்சு. அப்ப நான் எங்க போவேன், செத்த பிறகு நான் எங்க போவேன் அப்படின்ற எண்ணம் வந்த உடனே அப்போ அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா உடனே அந்த பைபிள் எடுத்து அவர் கையில கொடுத்து, உங்களுக்கான விடை இதுல இருக்கு, நீங்க தேடி கண்டுபிடிங்க. அப்போ அவரு திருமறையை வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். இப்ப அந்த அம்மா என்ன செய்ய, அவர் ஒரு கட்டத்துல மறிச்சிட்டாரு. மறித்த பிறகு அந்த அம்மா சொன்னாங்க, அதாவது இந்த கடவுளுடைய படைப்புக்கு எதிராய் இருந்தவர், கடவுளை பல கேள்விகளை எழுப்பினவர், குரங்கில் இருந்தான் மனிதன் வந்தான் என்றெல்லாம் அந்த அறிவியல் ரீதியாய் அவர் நிரூபித்தவர். இப்போ அவருடைய வாழ்க்கையிலேயே கடைசி காலத்துல மரித்தால் எங்கே போவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. இதுக்கு திருமறை அவர் வாசிச்சார் அப்படின்றத அந்த அம்மா வந்து லேடி ஹோப் வந்து அவரை குறித்து சொன்னாங்க, சாட்சியா சொன்னாங்க. இப்ப பாருங்க, பேதுரு கூட ஒரு முறை ஆண்டவர் வந்து கேட்கிறார், நாங்கள் எங்கே போவோம் இல்லையா, எங்க வாழ்க்கையில நாங்க எங்க போறது? ஏன்னா வாழ்வு தருகிற வார்த்தைகள் உம்மிடம் உண்டே. இப்போ உண்மையிட்டு நாங்க எங்க போறது? நீங்க ஒரு வார்த்தையை சொல்லுங்க, எங்க வாழ்க்கையெல்லாம் அப்படியே செழுமையாக மாறும். உங்களுடைய வார்த்தையினாலே எங்கள் வாழ்க்கையில சுகம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், ஆசி கிடைக்கும். அப்போ ஆண்டவர் இப்படி வார்த்தை வாழ்வு தரக்கூடியது, ஜீவன் உள்ளது, பலன் அளிக்கக்கூடியது, ஆற்றல் மிகுந்தது, சக்தி உள்ளது. அப்ப இவ்வளவு உம்முடைய ஆற்றல் மிகுந்த உம்முடைய வார்த்தை எங்க கூட இருக்கும்போது நாங்க எங்க போக முடியும்? எங்களுக்கு உண்மையை விட்டு நாங்கள் வெளியே போக முடியாது. இது பேதுருனுடைய மிக முக்கியமான ஒரு அறிக்கையாக இருக்கிறது. பாருங்க, இன்றைக்கும் ஆண்டவர் தருகின்ற வார்த்தை நம்ம கிட்ட இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை நாம கேட்போம், அவருடைய வார்த்தையை நாம சிந்திப்போம், தியானிப்போம். நிச்சயமாக நமக்கு வாழ்வு தருகிறதாகவே ஆண்டவருடைய வார்த்தை இருக்கும். வாழ்வு தருகிற அவரிடத்திலே அவர் நம்ம இதை அனுதினமும் நாம் தேடி செல்லும் பொழுது அவர் நம்மை உண்மையாகவே மேன்மையாய் நம்ம வைப்பார். நம்முடைய குறைவுகள் எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஆகவே நிறைவா நிறைவேற்றுகின்ற ஆண்டவரிடத்திலே, நன்மைகளை செய்கிற ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, வாழ்வு தருகிற வார்த்தையாகிய உம்மை என்னாலும் நாங்கள் பின்பற்றி நடக்க எங்களுக்கு கிருபையாயிரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.